இந்தியா அக்னி 5 ஏவுகணை சோதனையை செய்யறதுக்கு முன்னாடியே நோட்டம் அறிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 4700 கிலோமீட்டருக்கு மேலே. இந்த நோட்டம் அறிவித்த அந்த சமயத்திலேயே பாகிஸ்தானில் இருக்கிற மிக முக்கியமான திங்க் டேங்க்ஸ் மற்றும் மிலிட்டரி அனாலிசிஸ்ட் எல்லாருமே இந்தியா ஒரு ICBM சோதிச்சு பார்க்க போகுது, அதனால தான் 5000 கிலோமீட்டருக்கு நோட்டம் அறிவிச்சிருக்கு. இந்தியா ஒரு ICBM சோதிக்கிறதுனால உலகத்தோட ஸ்டெபிலிட்டிக்கே அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அது மட்டும் இல்லாமல் MTCR missile control ரெஜிமுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இருந்த இந்தியாவோட ஏவுகணை தொழில்நுட்பத்தை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ அவங்களோட ஏவுகணை தொழில்நுட்பம் பல மடங்கு முன்னேறி இருக்கு. கரண்ட்டாக இதே மாதிரி அவங்க ஏவுகணைகளை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது இந்த இந்திய பிராந்தியத்தில், அதாவது இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சேர்த்து பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளுக்கும் மத்தியில் பெரிய லெவலில் ஒரு பிரச்சனையை இது கிளப்பும் அப்படின்னு அவங்க சைடில் குமரிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் சொல்ல வராங்க இந்த பாகிஸ்தான் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூழ்ச்சி ஒன்று இருக்குது. அண்ட் அமெரிக்கன்ஸும் இது கூட கனெக்டடாக இருக்காங்க. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்தியாவோட ஏவுகணை சோதனைக்கு முன்னாடி இந்தியா ஏன் 8000 கிலோமீட்டருக்கு உள்ள ICBM ஏவுகணைகளை உருவாக்கி சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இந்தியாவை பொறுத்த மட்டில் அதோட நெய்பர்ஸான சீனா மற்றும் பாகிஸ்தான் தான் நமக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு கண்ட்ரிஸையும் சமாளிக்கணும் அப்படின்னா நமக்கு 8000 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ICBM வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும். அதனால தான் நம்ம 8000 கிலோமீட்டருக்கு மேலே ICBMஸை உருவாக்க மாட்டோம். ரெண்டாவது, நமக்கு எதிரியாகவே இல்லாத சில நாடுகளுக்கிட்ட அந்த நாடை ரீச் பண்ணுற அளவுக்கு ஒரு ICBM இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த கண்ட்ரி நம்ம கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். இதை தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. இப்போது பாகிஸ்தான் மேட்ருக்கு வருவோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒன்று கிடையாது. சுப்பார்கோ இருக்குது, பட் ஆனால் அதை நம்ம ISROவோட கம்பேர் பண்ண முடியாது. இந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராமோட முக்கியமான சில இன்வென்ஷன்ஸ் அவங்க கிட்ட இல்லை அப்படின்ற காரணத்தினால் அவங்களோட ஏவுகணை டெக்னாலஜியை ஒரு 2500 3000 கிலோமீட்டருக்கு மேலே கொண்டு போக முடியலை. கொண்டு போக முடியலை அப்படின்னாலுமே இந்த 2000 3000 கிலோமீட்டரை வச்சுக்கிட்டே இந்தியாவில் இருக்கிற எல்லா பாகங்களையும் அவங்களால தாக்க முடியும். நார்த்லேருந்து சவுத்து வரைக்கும், ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும் அவங்களால. பட் ஸ்டில் மிசைல் டெக்னாலஜியோட பினக்கிள் அப்படின்னு அழைக்கப்படுற அக்யூரசி, அது எந்த அளவுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளில் சிக்காமல் பறக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதில் பாகிஸ்தான் சீரியஸாக லேக் ஆகுறாங்க. அது ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே நமக்கு தெரிய வந்துச்சு. இப்போது ஒரு மிசைல் டெக்னாலஜி அந்த அளவுக்கு பெருசாக இல்லாத ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரி மிசைலில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிற இன்னொரு கண்ட்ரி கூட எப்படி போட்டி போட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிப்ளமேட்டிக்கலாக தான் போட்டி போடணும். அதை தான் இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா கூட போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இங்கே பாருங்கள் அமெரிக்கா, உங்களுக்கு என்ன வேணுமோ மிடில் ஈஸ்டில் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க, அதுக்கு தேவையான உதவியை நாங்கள் செய்கிறோம். எங்களோட ஏர் பேசஸ் வேணுமா, மிலிட்டரி பேசஸ் வேணுமா, எங்களோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி கேதர் பண்ணியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணுமா, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறோம். எங்களுக்கு தேவையானது இந்தியாவை நீங்கள் கவுண்டர் பண்ணணும் அப்படின்றது மட்டுமே. ஸோ பாகிஸ்தான் யூஎஸோட இந்த பார்ட்னர்ஷிப் இப்போது பாகிஸ்தான் சைடு ஆதரவாக வருது. அதாவது அமெரிக்கா கிட்ட போய் பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கப்பா, இந்தியா 8000 கிலோமீட்டர் ரேஞ்சில் ஏவுகணை சோதிச்சிருக்கு, அதில் MIRV கேப்பபிலிட்டிலாம் இருக்குது, இப்படிப்பட்ட இந்தியாவை நீங்கள் பொருளாதார தடைக்குள்ளே கொண்டு வரணும், ஆர் இப்படிப்பட்ட இந்தியாவுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் ஆயுதங்களையாச்சும் சப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற கோரிக்கையை முன்வைப்பாங்க. இப்போது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுமே அவங்களோட பார்ட்னர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இந்தியா மேலே அவங்களால பொருளாதார தடையோ இல்லை இராணுவ உபகரணங்களோ உங்களுக்கு விற்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு காரணம் வேணும். அந்த வேலிடான காரணத்தை இதுவாக வச்சுக்கோங்க, அதாவது அவங்களோட ICBM டெஸ்ட்டை ஒரு வேலிடான ரீசனாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானியர்கள் அமெரிக்கன்ஸுக்கு ஸ்டேட்மெண்ட்டின் மூலமாக கொடுக்குறாங்க, இந்த எதிர்ப்பின் மூலமாக கொடுக்குறாங்க. ஏன் பாகிஸ்தானியர்கள் இந்த அளவுக்கு போய் அமெரிக்காவோட பொருளாதார தடையோ இல்லை டிஃபென்ஸ் டைஸோ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்திய விமானப்படையில் இருக்கிற சில கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ் வந்து அமெரிக்கன் டெக்னாலஜியாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தேஜஸில் இருக்கிற ஜெனரல் எலக்ட்ரிக் F404 engine, அப்புறம் நம்ம கடற்படையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கேஸ் டர்பைன் என்ஜின்ஸு, அது கூடவே சேர்த்து டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் மாதிரியான C-17, attack helicopter மாதிரியான அப்பாச்சிஸு, இப்படி ஏகப்பட்ட கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ் அமெரிக்கன்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா. இது எல்லாத்துக்கும் மேலே F-35 நான் உங்களுக்கு கொடுக்குறோம். அண்ட் இந்தியாவோட MRFA டெண்டரில் அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸான F-16 மற்றும் F-15 ஈகிளும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் உயரிய தொழில்நுட்பங்கள் அமெரிக்கா கிட்ட இருக்குது அப்படின்னு பாகிஸ்தானுக்கு தெரியும். ஏன்னா அமெரிக்கன் டெக்னாலஜியை அதிகமாக பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்காங்க அல்லவா. ஸோ இந்த உயரிய தொழில்நுட்பங்கள் அட்லீஸ்ட் இந்தியாவுக்கு போயிடக்கூடாது, இது ஒன்றையாவது நம்ம தடுக்கணும்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகள் அப்படின்ற சில நாடுகள் இருக்குது. உதாரணத்துக்கு துருக்கியை நம்ம சொல்லலாம், அண்டு பாலஸ்தீனை சொல்லலாம், அப்புறம் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய சில நாடுகளை சொல்லலாம். இந்த கண்ட்ரிஸ் எல்லாத்துக்கிட்டேயும் போய் இங்கே பாருங்கள், இந்தியா கிட்ட 8000 கிலோமீட்டரை போய் தாக்குறதுக்கு ஏவுகணை இருக்குது. 8000 கிலோமீட்டருக்கு ஏவுகணை தயாரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்களையும் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க, அதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம மேலே கொஞ்சமாக நெகட்டிவாக இருக்கக்கூடிய கண்ட்ரிஸை இன்னமும் நமக்கு எதிராக திரும்புறதுக்கு கல்டிவேட் பண்ணுறாங்க. இதுதான் பாகிஸ்தானோட அல்டிமேட் கோல். இப்போது நிறைய பேர் வந்து சொல்லலாம், ஓகேப்பா இந்தியாவோட 5000 கிலோமீட்டர் ICBM பார்த்து பாகிஸ்தான் பயப்படுறது நான் சாதாரண விஷயம் தானே, அவங்க சொல்கிற மாதிரி இந்தியா கிட்ட இவ்வளோ சுப்பீரியர் மிலிட்டரி டெக்னாலஜி ஒரு மிசைல் டெக்னாலஜி இருக்குது அப்படின்னா அது அந்த ஸ்டெபிலிட்டியை பாதிக்குன்றது அவங்க சொல்கிறது உண்மைதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும். அதில் ஏண்டா இங்கே இவ்வளோ பெரிய நண்டு செத்து கிடக்க அதுவும் கண்ணுக்கு தெரியல, கோழி செத்து கிடக்க அதுவும் கண்ணுக்கு தெரியல, இவனுக்காண்டு ஒரு ஈ செத்து கிடக்கிறது தான் உன் கண்ணுக்கு தெரியுதாடா அப்படின்ற மாதிரி. அங்கே தான் ஒசாமா பின்லாடன் பாகிஸ்தானில் இருக்காப்புல, அது அவன் கண்ணுக்கு தெரியல. இந்த தெஹ்ரீக் தாலிபான் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஆர்கனைசேஷனை உருவாக்குனதே நீங்கள் தான், அதுவும் உங்கள் கண்ணுக்கு தெரில. அப்புறம் இந்த தாலிபானோட லீடர்ஸ் எல்லாத்துக்குமே அடைக்கலம் கொடுத்தது, உங்களோட யூனிவர்சிட்டிஸில் படிக்க வச்சதும் பாகிஸ்தானில் நீங்கள் தான், அதுக்கும் கண்ணுக்கு தெரில. இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல, நாங்கள் இம்புட்டோண்டு ICBM test பண்ணது மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இது தோணுது. பட் எனிவேஸ், பாகிஸ்தானோட இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இந்த டைமில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக இருக்க காலகட்டத்தில் நமக்கு எதிராக பாகிஸ்தான் நகர்த்தக்கூடிய ஒரு காயாக தான் நம்ம பார்க்க வேண்டும். ஆனால் இதற்கு அமெரிக்கன்ஸ் ஏதாவது ரியாக்ஷனை கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. ஏன்னா அமெரிக்கன்ஸுக்கு ஆல்ரெடி தெரியும், அவங்களோட ஸ்பேஸ் ப்ரோக்ராமோட நம்ம டைஅப் வச்சு சேட்டலைட்ஸ்லாம் ஏவிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட என்ன டெக்னாலஜி இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். புதுசாக எதையும் பாகிஸ்தான் சொல்ல போகிறது இல்லை. அதனால் இது பெரிய லெவலில் மாறாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பெரிய லெவலில் மாறாதுன்றது பாகிஸ்தானுக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்க ட்ரை பண்ணுவோம், என்ன மாதிரி பண்ணுவோம், ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.